சென்னை அடுத்த குன்றத்தூர் நகராட்சியில் ஊருக்குள் மேய்ச்சலுக்கு விடும் மாடுகளை நகராட்சி அலுவலர்கள் பிடிப்பதாக கூறி கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் தங்க சாந்தகுமார் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நகராட்சி ஆணையரை சந்தித்து மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் மாநில தலைவர் சாந்தகுமார், தமிழகம் முழுக்க கால்நடைகள் சாலையில் சுற்றித் திரியும் பிரச்சினை உள்ளது எனவும் கால்நடை விவசாயிகளுக்கு மேய்ச்சல் நிலத்தை மீட்டுத் தர வேண்டும் எனவும் முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே செம்பந்தநெருப்பு கிராமத்தில் நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் செம்பந்தநெருப்பு, காத்திருப்பு, நாங்கூர், அல்லிவிளாகம் உள்ளிட்ட கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் நான்கு வழிச்சாலை அமைத்தால் சாலையை கடந்து செல்ல முடியாமல் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் கடந்து செல்லும் நிலை உள்ளதால் சுரங்கப்பாதை அமைத்து தரக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்பி சுதா சாலையில் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி பின்னர் பொதுமக்களிடம் மனுவை பெற்றுக் கொண்டார்.
தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கத்திற்கு இடமளித்து சாலை பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த செம்பனிருப்பு கடைத்தெருவிலிருந்து நாங்கூர் வரை சுமார் ஆயிரம் குடும்பங்களுக்கு மேல் இங்கே வசிக்கிறார்கள். அவர்கள் ஆரம்ப சுகாதார நிலையம் இந்த சாலையை கடந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வர வேண்டும். காலேஜ் பிள்ளைகள் மயிலாடுதுறையாக இருந்தாலும் சீர்காழியாக இருந்தாலும் இங்கே தான் பேருந்து வசதி வர வேண்டும். அரசு மருத்துவமனைக்கு அங்கே தான் அங்கே தான் வர வேண்டும். பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த சாலை கடந்து தான் அவர்கள் பயணிக்க வேண்டும். செம்பனிருப்பு ஊராட்சியில் உள்ள பொதுமக்கள் தொக்கலாகுடி, ஏறுமல், மேலசம்பருப்பு பகுதியில் உள்ளவர்கள், மேலசம்பருப்பு உள்ளவர்கள் இங்கே திருவெண்காடு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் கோயில்களுக்கு திருக்கோயில்களுக்கும் செல்ல வேண்டியது இந்த சாலையை கடந்து தான் செல்ல வேணும். ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஒன்று, அரசு ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கு நாங்கூர்ல. அந்த ஸ்கூலுக்கு பிள்ளைங்க இங்கேருந்து போய் அங்கே தான் படிக்கிறாங்க. அதனால ஆகையால் உடனடியாக அரசு தலையிட்டு இந்த சாலையை ஒரு சத்து ஏற்படுத்தி கொடுக்குமாறு நாங்கள் எல்லாம் பொதுமக்கள் சாலை மறியல் செஞ்சு இப்போ வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செஞ்சு சொல்லியிருக்காங்க. இதை அரசு கவனத்தில் கொண்டு உடனடியாக இந்த பணியை தொடங்க வேணும்.
நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தென்னக ரயில்வேயின் மூத்த கோட்ட பாதுகாப்பு ஆணையர் ராமகிருஷ்ணன், உதவி துணை ஆணையர் ராமமூர்த்தி ஆகியோரின் உத்தரவின் பேரில் திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் ரயில்வே இருப்பு பாதை காவலர்கள் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் பாதுகாப்பான முறையில் ரயில் பயணம் செய்யுமாறும் சந்தேகப்படும்படியாக பொருட்கள் மற்றும் பைகள் இருந்தால் உடனடியாக ரயில்வே போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் உள்ள அனைத்து நடைமேடைகள், வாகனங்கள் நிறுத்துமிடம், ரயில் நிலையத்திற்கு வந்த அனைத்து பயணிகளின் உடைமைகளையும் தீவிரமாக பரிசோதனை செய்த பின்னரே உள்ளே செல்ல அனுமதித்தனர். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினம் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் இன்று காலை முதலே ரயில்வே போலீசாரும் ரயில்வே பாதுகாப்பு போலீசாரும் இணைந்து சோதனை செய்து வருகின்றனர். டி எஸ் பி பெரியசாமி மற்றும் காவல் ஆய்வாளர் சிவசெந்தில்குமார் தலைமையில் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். உலக புகையிலை தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அடுத்த தென்மேல்பாக்கம் பகுதியில் உள்ள மருத்துவ கழிவுகள் எரியூட்டும் இடத்தில் சென்னை, தாம்பரம், ஆவடி ஆகிய மூன்று மாநகர காவல் நிலையங்களில் கைப்பற்றப்பட்ட கஞ்சாவை எரித்து அழிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனை தாம்பரம் மாநகர கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி துவக்கி வைத்தார். இதில் சென்னை மாநகர காவல் நிலையங்களில் கைப்பற்றப்பட்ட நானூற்று நாற்பது கிலோ கஞ்சாவும், தாம்பரம் மாநகர காவல் நிலையங்களில் கைப்பற்றப்பட்ட நானூற்று நாற்பத்தி ஓரு கிலோ கஞ்சாவும், ஆவடி மாநகர காவல் நிலையங்களில் கைப்பற்றப்பட்ட நூற்று தொன்னூறு கிலோ கஞ்சாவும் என மொத்தம் ஆயிரத்து எழுபத்து ஓரு கிலோ கஞ்சா எரிக்கப்பட்டன. புதுச்சேரியில் வருகிற பதினைந்தாம் தேதி நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு சுதந்திர தின விழா அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு நடைபெற்றது. இதில் காவல்துறையினர், தீயணைப்புத்துறை, ஊர்காவல் படை, தேசிய மாணவர் படை மற்றும் கல்லூரி, பள்ளி மாணவிகளின் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வீரர்கள் கலந்து கொண்டு வீறு நடை போட்டு சென்றனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடமலைக்குண்டு கிராமத்தில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் கடந்த சில நாட்களாக சாலைகளில் தெருநாய்கள் கூட்டம் கூட்டமாக உலா வருகிறது. மேலும் சாலைகளில் தெருநாய்கள் கூட்டம் அங்கும் இங்குமாக உலவிக் கொண்டிருப்பதால் அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் செல்லும் நபர்கள் விபத்தில் சிக்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. எனவே மருத்துவ வசதிகள் குறைவாக உள்ள கிராமப்புறங்களில் தெருநாய்களால் பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்பாக அதனை கட்டுப்படுத்த சம்பந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்த். இவர் கடந்த ஐந்து வருடங்களாக நீலகிரி மாவட்ட மின் வாரியத்தில் ஒயர்மேனாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் துணை இன்ஜினியர் பூபதி தலைமையில் ஆனந்த் உள்பட ஏழு பேர் நரிக்குழியாடா பகுதியில் மின் பழுது பணிகள் முடிந்த பின்னர் மின் இணைப்பு சரியாக உள்ளதா என்று இயக்கி சோதனை செய்து பார்த்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியதில் ஆனந்த் மற்றும் ரமேஷ் ஆகியோர் தூக்கி வீசப்பட்டனர். இதைத் தொடர்ந்து மற்ற மின் ஊழியர்கள் இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக மஞ்சூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இதில் மின்சாரம் தாக்கியதில் ஆனந்த் இறந்துவிட்டது தெரியவந்தது. மேலும் ரமேஷ் மேல் சிகிச்சைக்காக உதகை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள நஞ்சை கோபி ஊராட்சி பகுதியில் எல்லலமடை, பாரதி நகர் உள்ளிட்ட பத்துக்கும் அதிகமான கிராமங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக அரசு பேருந்து எதுவும் வருவதில்லை என்றும் இப்பகுதியில் இயக்கப்பட்ட தனியார் பேருந்துகளும் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு ஊருக்குள் வருவதில்லை என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். இதனால் கிராம பகுதியிலிருந்து பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் விவசாய கூலி வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் சுமார் மூன்று மைல் தூரம் நடந்து சென்று பேருந்தில் செல்ல வேண்டிய நிலை உள்ளதாக வேதனை தெரிவித்தனர். எனவே கிராமத்திற்குள் பேருந்து வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் என கோரி முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கோபி கோட்டாட்சியர் கண்ணப்பனிடம் மனு அளித்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் டி டி கே சாலையில் வண்ணாரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வெற்றிவேல் மதுபோதையில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி சென்றுள்ளார். அப்போது குன்னூர் அருகே உள்ள எம் ஜி ஆர் நகர் பகுதியைச் சேர்ந்த வள்ளி என்ற பெண் சாலையில் செல்போனை பார்த்தபடி நடந்து சென்றபோது வேகமாக வந்த இருசக்கர வாகனம் அவர் மீது மோதியதில் தூக்கி வீசப்பட்டு காயமடைந்தார். இதையடுத்து அருகிலிருந்தவர்கள் அவரை மீட்டு குன்னூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இவ்விபத்து குறித்து குன்னூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டம் தொட்டியம் அடுத்துள்ள நானாப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பரமசிவம். இவரது மகன் விக்னேஸ்வரன் எள்ளூர்பட்டி பகுதியில் உள்ள கோழி வளர்ப்பு உற்பத்தி செய்யும் பண்ணையில் வேலை செய்து வருகிறார். கோழி பண்ணையில் கட்டிட வேலை நடைபெற்று வரும் நிலையில் அப்பணிகளுக்காக வெளியிலிருந்து டேங்கர் லாரியில் தண்ணீர் வந்துள்ளது. தண்ணீரை லாரி ஓட்டுநர் முழுவதும் வெளியேற்றிய நிலையில் டேங்கில் உள்ள தண்ணீர் முழுவதும் இறக்கிவிட்டதா என்பதை பார்ப்பதற்காக விக்னேஸ்வரன் லாரி டேங்கர் மீது ஏறி பார்த்துள்ளார். பின்னர் நிமிர்ந்து நின்றபோது தலைக்கு மேலே சென்ற மின்கம்பி விக்னேஸ்வரன் மீது உரசியதில் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காட்டுப்புத்தூர் காவல்துறையினர் விக்னேஸ்வரன் உடலை கைப்பற்றி முசிறி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள அபிராமிபுரம் பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலின் பூட்டை உடைத்து பீரோவில் வைக்கப்பட்டிருந்த இரண்டு சவரன் தாலி, இருபதாயிரம் ரூபாய் பணம் ஆகியவற்றை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து மதுராந்தகம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் இந்த கிராமத்திற்கு அருகில் உள்ள கூடலூர் கிராமத்தில் உள்ள பூவிழியம்மன் கோவிலிலும் உண்டியலை உடைத்து அதிலிருந்து சுமார் பத்தாயிரம் ரூபாய், கோவில் பூட்டை உடைத்து பூஜை பொருட்கள் ஆகியவற்றை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மேலும் இதுகுறித்து மேல்மருவத்தூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட ஆட்சியர் சந்திரலேகா தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் மழைநீர் சேகரிப்பதன் அவசியம் குறித்து பதாகைகளை ஏந்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கொல்கட்டா மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் பயிற்சி மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், தொடர்ந்து மருத்துவர்கள் பல்வேறு மாநிலங்களில் தாக்கப்படுவதை கண்டித்தும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கடந்த வாரம் வந்துட்டு இரவு நைட் டியூட்டியில் இருந்த ஒரு பெண் டாக்டரிடம் வந்துட்டு தப்பான முறையில் நடந்து கொண்டு ப்ளஸ் அவங்கள கொலையும் செஞ்சுருக்காங்க. அவங்க இரண்டு மணி வரைக்கும் அவங்க நைட் வார்ட் ரவுண்ட்ஸ் எல்லாத்துக்குமே போயிட்டு அவங்க வந்து படிக்கிறதுக்காகவோ இல்லை உறங்குறதுக்காகவோ ஒரு இளைப்பாறுதலுக்காக அவங்களுடைய படிக்கிற அறையில செமினார் ரூம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் அவங்க போயிட்டு தூங்கியிருக்காங்க. ஆனால் மறுநாள் காலையில் ஏழரை மணி அளவில் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள தேடும் போது அவங்க வந்துட்டு ஆடைகள் பாதி இல்லாமலும் மற்றபடி புணமாவும் தான் அவங்க கிடைச்சிருக்காங்க. அது எதற்கான காரணம், அது யாரு பண்ணாங்க, என்ன ஏது அப்படின்றது கேட்குற அளவுக்கு கூட அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் கவரேஜஸ் இல்லை, செக்யூரிட்டி கிடையாது. ஸோ இது வந்து ஒரு இன்சிடென்ட் தான். இந்த மாதிரி தான் கடந்த ஆண்டும் கேரளாவில் ஒரு டாக்டர் நைட் பணி புரிஞ்சிட்டு இருந்தவங்களை வந்துட்டு ஒரு போதையில் இருந்தவர் வந்துட்டு கத்தியால் கொலை பண்ணிட்டாரு. இது வந்து இப்படியே இருந்துக்கிட்டே போச்சுன்னா இங்கே இந்த நாட்டில் பணிபுரியல டாக்டர்ஸ் அனைவருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்றத வந்துட்டு நாங்கள் வந்துட்டு உணர்றோம். ஸோ இன்னைக்கு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி இந்தியா முழுவதும் இருக்க டாக்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு இந்த எலக்டிவ் ஓபிடி சர்வீசஸை புறக்கணிச்சிட்டு எல்லாருமே வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. நாங்கள் என்ன கேட்டுக்கிறோம்னா, மக்களுக்கு இதை வந்து டெல்லியில் ஒரு நிர்பயாக்கு நடந்தப்போவோ பாண்டிச்சேரியில் ஒரு ஆர்த்திக்கு நடந்தப்போவோ எல்லா மக்களுக்கும் அதுக்கான விழிப்புணர்வு இருந்துச்சு. எல்லா மக்களுமே அந்த பொண்களை வந்து அவங்க வீட்டோட ஒரு பெண்மணியாக நினச்சி அவங்களும் வந்துட்டு வருந்தினாங்க. இது கொல்கட்டால தானே நடக்குது, இங்கே என்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இங்கே பேச விரும்பல. ஏன்னா கொல்கட்டால இருந்து வந்த மாணவர்களும் இங்கே படிச்சுட்டு இருக்காங்க, இங்கே இருக்க போகிற மாணவர்களும் நீட் பிஜி மூலயமா அங்கே போயிட்டும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இந்தியாவில் எங்கே நடந்தாலும் இது வந்து டாக்டர், அதுவும் வேலையில் இருந்த ஒரு டாக்டருக்கு இப்படி நடந்திருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு கொல்கட்டா மாநிலத்தில் இருக்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு ஒரு டிரான்ஸ்பரண்டாக ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் இன்னும் எந்த தகவல்களும் வெளியில வர மாட்டேங்குது. அதையும் மீறி அங்கே போராட்டத்தில் இருக்க டாக்டர்ஸை வந்துட்டு தடியடியும் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு டாக்டர்ஸ்க்கு எதிராக இருக்க இந்த ஒரு வன்மமை வந்துட்டு கண்டிப்பாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பதன் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி தூத்துக்குடி பனிமய மாதா ஆலயம் அருகே நடைபெற்றது. இப்பேரணியை மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி கலந்து கொண்டு மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து நகரின் முக்கிய வீதியில் வழியாக சென்ற பேரணி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் கலந்து கொண்ட மாணவர்கள் மழைநீர் சேகரிப்பின் அவசியத்தை வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் அருகே தளிர் மருங்கூர் கிராமம் உள்ளது. இங்கு அருள்மிகு ஸ்ரீ சிங்கமுக காளியம்மன் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, நடுமாடு, சிறிய மாடு என மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இறுதியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிக்கும் மாட்டு வண்டி ஓட்டிய சாரதிகளுக்கும் பணப்பரிசும் நினைவு கோப்பையும் வழங்கப்பட்டது. இப்போட்டியினை ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கண்டு ரசித்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே அரியலூர் வடசங்கந்தி பகுதியில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதியில் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக கொள்ளிடம் கூட்டு குடிநீர் சரிவர வராததால் கிராம மக்கள் ஏராளமானோர் காலி குடங்களுடன் எடையூர் சங்கேந்தி கடைவீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் குடிநீர் வழங்கல் அதிகாரிகள் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. தேனி மாவட்டம் போடி அருகே குரங்கணி வனப்பகுதியில் இரவு பெய்த தொடர் மழை காரணமாக கொட்டக்குடி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து பிள்ளையார் தடுப்பணையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தற்போது ராஜவாய்க்கால் முற்றிலும் அடைக்கப்பட்டுள்ளதால் வெள்ள நீரானது அணைக்கட்டு நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்துக் கொண்டு கொட்டக்குடி ஆற்றின் வழியாக வைகை அணைக்கு செல்கிறது. எனவே பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி பொதுப்பணித்துறையினர் கொட்டக்குடி ஆற்றில் குளிக்கவோ கடக்கவோ முயற்சிக்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.